விமானங்கள் பறக்கும்போது வெள்ளை கோடுகள் வானத்தில் பார்த்திருக்கிறீர்களா? அது புகை இல்லை என்பது தெரியுமா? பூமியிலிருந்து பல்லாயிரம் அடி உயரத்தில் குளிர்ந்த சூழல் நிலவும். விமானங்கள் என்றாலே அனைத்து வயது மக்களுக்கும் பிடிக்கும். விமானத்தில் செல்ல வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் இருக்கும். குழந்தைகளுக்கு பூமியிலிருந்து வானில் பறக்கும் விமானத்தை பார்க்கும்போது பெரிய அளவில் மகிழ்ச்சி ஏற்படும். இந்நிலையில் வானத்தில் சில விமானங்கள் செல்லும் போது அதன் பின் வெள்ளை நிறத்தில் தோன்றும் புகைப்படலம் எப்படி உருவாகிறது என்று தெரியுமா? இப்போது தெரிந்து கொள்ளலாம். நம்மை ஜெட் விமானம் கடந்து சென்றது என்பதை எளிதாக வெள்ளை புகை போன்ற கோடுகள் வெளிப்படுத்தும். இந்த வெள்ளை நிற புகை கோடுகள் நாம் இவ்வளவு நாள் விமானத்தில் இருந்து வெளிவரும் புகை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது உண்மையல்ல. விமானத்தில் இருந்து புகை வெளியாவது கிடையாது. ஜெட் போன்ற அதிவேக இன்ஜின் கொண்ட விமானங்களில் இருந்து நீராவி வெளியேற்றப்படுகிறது. அப்படி நடுவானில் வெளியாகும் நீராவிகள் குளிர்ந்த காற்றுடன் கலந்து பனித்துளிகளாக உருவாகிறது. இந்த பனித்துகளைத்தான் நாம் இவ்வளவு நாள் புகை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பூமியிலிருந்து பல்லாயிரம் அடி உயரத்தில் குளிர்ந்த சூழல் நிலவும். அதிவேகமாக செல்லும் ஜெட் விமானங்கள் சூடான நீராவியை வெளியேற்றும் போது காற்றில் உள்ள குளிர்ச்சியால் உறைந்து போகிறது. இந்த உறைபனி சிறிது நேரம் அப்படியே காற்றில் நின்று விடுகிறது. இதுவே கீழிருந்து பார்க்க விமானத்திலிருந்து வெளியாகும் புகை போல் காட்சியளிக்கிறது. குளிர்ச்சியான சூழல் இல்லாத போது இது போன்ற வெள்ளை பனித்துளிகள் ஏற்படாது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.